அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கன் சோழ நாயனார் அவர்களின் வரலாறு பற்றி தான். இவரோட பிறப்பு பற்றி பெரிய புராணம் நூலில் குறிப்பிடப்பட்டிருக்குது. முற்காலத்தில் வளமான சோழ நாட்டில் காவிரி கரையில் சந்திர தீர்த்தம் அப்படின்னு ஒரு பொய்கை இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிற காட்டில் ஒரு வெண் நாவல் மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்தை தொடர்ந்து யானை வந்து பூஜை பண்ணிட்டு வருது. யானை வந்து பூஜித்ததால் அந்த தலத்துக்கு திருவானைக்கா அப்படின்னு பேர் ஏற்படுது. அந்த நாவல் மரத்துலேயே சிலந்தி ஒன்றும் இருந்தது. அந்த சிலந்தி இறைவன் மேலே வந்து மரத்தோட சருகுகள் தூசிகள்லாம் விழக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய எச்சில் வாயில் இருக்க எச்சில் நீரால் அது பந்தல் அமைக்குது. அதை பார்க்குற பூஜை பண்ண வர்ற யானை அது வந்து அசுத்தமாக நினச்சி அந்த சிலந்தி கட்டின வலையை பிச்சு எடுத்துடுது. எடுத்துட்டு யானை பூஜை பண்ணிட்டு போகுது. சிலந்தி வந்து யானையோட தும்பிக்கை பட்டு தான் தான் கட்டின வலை செஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் வந்து அது தன்னோட எச்சிலை கொண்டு ஒரு பந்தல் நூலிழை ஏற்படுத்தி பந்தல் அமைக்குது. இதை பார்த்த அடுத்த நாள் வர்ற யானை இதை பார்த்துட்டு அது அசுத்தம்னு நினச்சி அதை சுத்தம் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சிலந்தி கட்டின வலையை எடுக்குது. இந்த மாதிரி சிலந்தி வலை கட்டுறதும் யானை வந்து அதை நீக்கிறதும் தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. இது தொடர்ந்து நடக்கிறதால சிலந்திக்கு கோபம் வருது. யானையின் தும்பிக்கைக்குள்ளே போய் கடிக்குது அது. அதனால் துன்பம் ஏற்படுது யானைக்கு. அது தன்னோட துதிக்கையை நிலத்தில் வந்து ஓங்கி அரைஞ்சு அதனால் செத்து போயிடுது. அப்போ யானை இறந்ததுமே துதிக்கைக்குள்ளே இறந்த சிலந்தியும் இறந்து போயிடுது. சிவபெருமானோட அருளால் இறந்து போன யானை சிவகணங்களுக்கு ஒன்றா ஆகுது. அந்த சிலந்தி இறந்த சிலந்திக்கு சோழர் குலத்தில் அரசனாக பிறக்கக்கூடிய ஒரு வரம் கிடைக்கிது. அந்த காலத்தில் சோழ மன்னன் சுபதேவனும் அவனுடைய மனைவி கமலவதிக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால் பிள்ளை பேர் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சிதம்பர தலத்துக்கு போய் தில்லை கூத்தனை வழிபடுறாங்க. சிவபெருமான் அந்த சிலந்தியவே அவர்களுக்கு மகனாக பிறக்கும்படி அருள் செய்கிறார். ராணி கமலவதி வந்து கருவுறாங்க. பிரசவ காலத்தில் வந்த ஜோசியங்க வந்து பார்த்துட்டு குழந்தை வந்து இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறந்ததுன்னா இந்த மூன்று உலகத்தையும் அரசாளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜோதிடர்கள் கணித்து சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிட்ட அரசி பிரசவம் வந்து தாமதம் ஆகணும் அப்படின்றதுக்காக தனது கால்களை கட்டி மேலே தூக்கி நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டாள். அதாவது தலைகீழாக தூக்கி கட்ட சொல்கிறாங்க. ராணியோட ஆணைப்படி அதே மாதிரி ராணியை தலைகீழாக கட்டுறாங்க. ஜோதிடர்கள் குறிப்பிட்ட நேரம் வந்ததும் அரசியை வந்து இயல்பாக ஆக்குறாங்க. இயல்பான நேரத்தில் பிறக்காமல் காலம் தாழ்ந்து இந்த மாதிரி குழந்தை பிறந்ததால் குழந்தை வந்து சிவந்த கண்களோடு இருக்குது. அதனால் அதுக்கு கோச்செங்கன் அப்படின்னு பேர் வந்தது. குழந்தை பிறந்ததுமே ராணி இறந்து போயிடுறாங்க.
அரசன் சுபதேவன் குழந்தையை வளர்த்து ஆளாக்கி வில் வித்தைகளில் தேர்ச்சி பெற செய்து உரிய வயது வந்ததும் அரசனாக்கிட்டு அவர் வந்து இறைவனடி சேர்ந்துடுறார். சிறப்பாக ஆட்சி செய்த கோச்செங்கன் சோழர் பல சிவாலயங்களை எழுப்பினார். ஆலயங்களின் தினசரி வழிபாட்டிற்கும் தில்லையில் உள்ள அந்தணர்களுக்கும் வளமான நன்கொடைகளை அளித்தார். திருவானைக்காவலில் ஆலயம் ஒன்று கட்டி யானை நுழையாதபடி சிறு வாயில் அமைத்தார். மற்றும் சோழ நாட்டில் ஆங்காங்கே அழகிய அம்பலங்கள் அநேகம் கட்டி முடித்தார். இவர் எம்பெருமானுக்கு, அதாவது சிவனுக்கு 70 கோவில்களும் திருமாலுக்கு 3 கோவில்களும் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இவர் எழுப்பிய ஆலயங்கள் அனைத்தும் மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது யானை உள்புகாதவாறு சிறிய வாயிலை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. தமது இறுதி காலத்தில் தில்லை அம்பலத்தில் ஆடும் பெருமான் திருவடிகளை வணங்கி போற்றி பல திருப்பணிகள் செய்து திருவடி நிழலை அடைந்தார். கோச்செங்கட் சோழ நாயனாரின் குரு பூஜை ஆண்டுதோறும் மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கோச்செங்கட் சோழ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.